வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான நோய்களில் இன்றைக்கி முக்கியமான நோய் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி பாதிப்புனால் Uric Acid அதிகமாகிறது இன்றைக்கி நிறைய வருதுங்க. பார்த்திங்கன்னா ரத்தத்தில் Uric Acid நிறையா கலந்துருச்சு, அதனால் ஜாயிண்ட் பெயின் இருக்குது, ப்ரோட்டீன் அதிகமாக வெளியே வருது, இந்த மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட் வந்துகிட்ருக்கு. இது காரணம் வந்து பார்த்திங்கன்னா கிட்னியோட உறுப்பு செயல்பாடு குறைவாக இருப்பதனால் இந்த மாதிரி பாதிப்புகள் வருதுங்க. இப்போ ஏன் கிட்னி செயல்பாடு குறைஞ்சிட்டு போகுது அப்படின்னா, காரணம் இல்லாமல் வலி மாத்திரைகள் நிறையா சாப்பிட்றதுங்க. அதே மாதிரி சில்லி பவுட்ரு உள்ளதெல்லாம் நிறையா சேர்த்திக்கிறது, காரங்கள் அதிகமாக சாப்பிட்றது, இன்றைக்கி முறையான தண்ணி நிறைய குடிக்காமல் அதிகமாக ஒர்க் பண்ணுறது, இந்த வெயில் காலத்தில் நிறைய தாகம் எடுக்கும், தண்ணி குடிக்கிறது குறைவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த கிட்னி பாதிப்பு ஏற்படும். முக்கியமாக ஆங்கில மருந்துகள், ரசாயனம் கலந்த பொருட்களை அதிகமாக தவிர்க்கணுங்க. இப்போ அந்த மாதிரி தவிர்த்துட்டிங்கனாலே ப இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ச அந்த பஞ்சு மிட்டாய் தடை செஞ்சுருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா அந்த ரசாயனம் தாங்க. அந்த செக்க செவேன்னு அந்த ரசாயன பொடி வந்து அந்த பஞ்சு மிட்டாயில் கலந்ததுனால பார்த்திங்கன்னா கிட்னி வரைக்கும் அஃபெக்ட் ஆகுதுங்க. ஸோ இது வந்து என்னென்னா குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரைக்குமே நிறைய பாதிப்பு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி Uric Acid ரத்தத்தில் கலந்து வரக்கூடிய பாதிப்புக்கு ஒரே ஒரு சூஜோக்கில் ஒரே ஒரு புள்ளிங்க, லிவர் டூங்கிற பாயிண்ட்டு சூஜோக்கில் மிடில் ஃபிங்கரில் இந்த இடத்துல இந்த நுனியில் வந்துடுங்க. இந்த பாயிண்ட்டை நீங்கள் என்ன பண்ணலாம்னா கருப்பு கலர் மார்க் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டார் மேக்னெட் வச்சு கட்டணுங்க. இந்த மாதிரி ஸ்டார் மேக்னெட் வச்சு நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரத்தத்தில் கலந்துருக்கிற அந்த உப்புச்சத்து Uric Acid அளவு குறைஞ்சிருங்க. இது வந்து வந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுங்க. இது வந்து நிறைய கொடுத்து சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். இதை அப்ளை பண்ணி பாருங்கள். சார், இது உங்கள் ஸ்டார் மேக்னெட் கிடைக்கலன்னா மிளகு கூட வச்சு கட்டலாம். இந்த நுனியில் நடுவிரல் நுனியில் கட்டி கட்டிட்டு வரணும். இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு Uric Acid அளவு குறைஞ்சிட்டு வந்துடும், நார்மலுக்கு வந்துடுங்க. இந்த மாதிரி பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் Sujok seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் நடக்குது. ஸோ விருப்பம் இதில் கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.